ஒரு சிறிய விதையை பார்த்து ஒரு விவசாயி கேட்டாராம், உன்னை சுத்தி இவ்ளோ உரம் இருக்கு, தண்ணி இருக்கு, சூரிய வெளிச்சம் இருக்கு, ஆனாலும் நீ இந்த மண்ணை விட்டு மேல வராம ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? அதுக்கு அந்த விதை சொல்லுச்சு, வெளிச்சத்துல இருக்கிற அழகு எனக்கு தெரியும். ஆனா நான் என்னோட திறமையை நம்பி நானே வேர் விட்டு இந்த மண்ணை எதிர்த்து எனக்காக நானே ஒரு வழியை உருவாக்கினாதான் நான் ஒரு பெரிய மரமா வளர முடியும். மத்தவங்க ஊற்றின தண்ணீரால நான் செடியா மட்டும்தான் இருப்பேன். உங்களை சுத்தி எத்தனை சாதகமான சூழல் இருந்தாலும் சரி, எத்தனை பேர் உங்களுக்கு உதவினாலும் சரி, உங்களுக்கான வழியை நீங்களே உருவாக்கணும். உங்க திறமையை நம்பி நீங்களே கடினமா உழைக்கணும். மத்தவங்க உதவியால கிடைக்கிறது தற்காலிகமானது. ஆனா உங்களை நீங்களே உயர்த்திக் கொள்ளும்போது நீங்க அந்த விதை மாதிரி பல பேருக்கு நிழல் தரும் ஆலமரமாக மாறுவீங்க. உன்னை நீயே உயர்த்து, நிலைத்து நிற்பாய்.